மக்களே, நேற்றுக்கு ஈவினிங் வந்து திடீர்னு ஒரு நல்ல மழை. ஆஹா, காலையில் நேரத்துலேயே தோட்டத்துக்குள்ளே போனால் நல்லா இருக்குமே அப்படின்ட்டு இன்றைக்கி சமையலுக்கு என்ன தேருன்னு பார்க்கலான்ட்டு வந்துட்டேன். லாஸ்ட் ஒன் வீக் ஃபுல்லாக மனசுக்குள்ளே ஒரு வேதனைங்க. என்னென்னா two fifty M L herbal oil கூட இந்த ஆடிப்பட்டம் வருது இல்லையா, அதுக்கு வீட்டு தோட்டத்துக்கு தேவையான காய்கறிகள் விதைகள் நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேத்துக்கு அனுப்பிச்சாச்சு, ரிசீவ் பண்ணிட்டீங்க. ஒரு சிலர் வந்து what is the purpose of this product அப்படின்ட்டு அந்த விதைகளை ஃபோட்டோ எடுத்துன்னு காமிச்சிருந்தீங்க. ரெண்டு ஒருத்தங்க அந்த விதைகளை மூலிகை எண்ணெயில் போட்டு வச்சுட்டாங்க. அப்புறம் கேட்டாங்க, இல்லைங்க இது வீட்டு தோட்டத்துக்கான காய்கறி விதைகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஷார்ட்ஸ் எல்லாம் நான் அனுப்பிச்சி விட்டேன். ஓஹோ அப்படியா அப்படின்ட்டு. நான் என்ன சொல்கிறேன்னா, நமக்கான உணவு அது எங்கேருந்து எப்படி வருதுன்னு தெரியாமல் கூட அந்த இளைய தலைமுறையினர் இப்போ இருக்கிறாங்க. இது வந்து ரொம்ப மனசுக்கு வேதனையாக இருந்துச்சு. இப்படி என்கிட்ட என்கொயரி பண்ணவங்க எல்லாமே சின்ன வயசு பொண்ணுங்க, நல்லா படிச்சுட்டு நல்ல வேலையில் இருக்கிறவங்க, நம்ம தமிழ் பொண்ணுங்க. நம்ம தாங்க நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். முடக்கத்தான் கோவக்காய் செம்பருத்தின்னு சமையலுக்கு எடுத்துக்கிட்டேன். Happy gardening.